சிசி ராஜா வந்து எந்த கொலையும் பண்ணவும் இல்லை, எந்த தப்பும் பண்ணலை, அவர் உத்தம புத்திரர். இப்போ ஒருத்தன் கொடூர குற்றம் கேளுங்க, ஒரு கொடூர குற்றவாளின்னு சொன்னால் நானே அவனை தண்டிக்கிறதுக்கு சட்டத்தில் இடம் இல்லை. நான் எப்படி அவனை தண்டிக்கிறதுக்கு இடம் இல்லையோ அதே மாதிரி தான் காவல்துறையாலும் தண்டிக்கிறதுக்கு இடம் இல்லை. அப்படி
எப்படி காவல்துறைக்கு எப்படி இல்லாம இருக்கான்? அப்ப இல்லாம தான் செய்யறாங்களாப்பா?
அப்போ காவல்துறைக்கு இருக்குன்னு சொன்னால் என்ன இருக்கு நீதிமன்றங்கள்லாம்? நான் கேட்பேன், அப்புறம் கோவம் வந்துடும் எனக்கு. அதை வந்து நீங்கள் இப்போ மூடி மறைக்கிறதுக்காக அது ரவுடிஸுக்கு தான் அந்த படுகொலை செஞ்சான்.
என்ன மூடி மறைச்சிட முடியும் ரஹீம் சார்? இவ்வளவு தூரம் இந்த சென்ட்ரல் அளவுல பேசப்பட்டிருக்குது, அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க, என்ன மூடி மறைச்சிட முடியும் இதுல?
அப்போ நீங்கள் அவசர அவசரமாக அந்த வழக்கில் முக்கிய குற்றவாளி என்ன திருவங்கடத்தை ஏன் அவசர அவசரமாக போய் என்கவுண்டர் பண்ணீங்க? என்னை வாகனத்தில் வந்து ஹேண்ட்கப் போட்டு கூப்பிட்டு போவான். வாகனத்தில் இறக்க கூட மாட்டாங்க, கொள்ளையில் போவாங்க. இன்றைக்கி கூட அவங்க மனைவி கண்ணகி சிலைக்கு பக்கத்தில் சோத்து சாப்பாட்டு கடை வச்சுட்டு இருக்கு. வீரமணியுடைய மனைவி, பிரபல ரவுடின்னு சொல்லக்கூடிய வீரமணியுடைய மனைவி. இது போன்ற சாமானிய மக்களுக்கு எதிராக தான் உங்களுடைய துப்பாக்கிகள் நீளுது. ஏன் சொல்
திமுக அரசு இதுல பின்னணி இருக்கும்னு சந்தேகிக்கிறீங்களா?
இல்லை, ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் அரசியல் ஆளுமை இருக்குங்க. அந்த ஆளுமையை மறைப்பதற்காகத்தான் இந்த நாடகங்கள் எல்லாமே, என்கவுண்டர் நாடகங்கள் எல்லாமே.
யாருன்னு நீங்க அனுமானிக்கிறீங்க? Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர், சமூக செயற்பாட்டாளர் ரஹீம் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வாங்க,
seizing ராஜா இன்றைக்கு என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறாரு. காவல்துறை தரப்புல சில விளக்கங்களை கொடுத்திருக்காங்க. காவல்துறையை தற்காத்துக் கொள்வதற்காக தான் இந்த என்கவுண்டர் செய்யப்பட்டதாக சொல்றாங்க. யார் அந்த seizing ராஜா? இந்த என்கவுண்டருடைய பின்னணி என்ன?
எங்களை தற்காத்துக்கு தான் சுட்டோம். ஆனால் குண்டு எங்கள் மேலே பாயல, அவன் மேலே பாய்ஞ்சிச்சு. அதுவும் இடது மார்புலே கரெக்டாக போய் குறி வச்சு போய் பாயுது. அப்படின்னும்போது காவல்துறை எப்போவுமே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த என்கவுண்டர் என்கின்ற இந்த போலி என்கவுண்டர் கொலை தான் அது. நீங்கள் பார்க்கணும். என்கவுண்டராக நான் பார்க்கவே மாட்டேன். ஏன் சொன்னால் உட்கார வச்சு இதேமாரி விசாரித்து இங்கேயே சுட்டு தள்ளிட்டு வாகனத்தில் எடுத்து போட்டுக்கிட்டு எங்கன்னா ஒரு மறைவான பகுதி, அதுவும் அதிகாலை அல்லது மாலை இருட்டிய பிறகு. ஏன்னு சொன்னால் மக்கள் நடமாடக்கூடிய நேரத்துலன்னா அப்படி ஒரு சம்பவமே நடக்கலைன்னு அம்பலப்படுத்திடுவாங்கல்ல மக்கள். அதனால் என்ன பண்ணுறதுன்னா இவங்க அந்த மாதிரி ஒரு ஒதுக்குப்புறமான இடங்களில் போயிட்டு ஆயுதம் வச்சுருந்தான் எடுக்க போனோம், அல்லது அவன் ஒன்றுக்கு இருக்க போனான் விட்டோம், இந்த கட்டுக்கதைகள்லாம் சேர்த்து தான் வந்து என்கவுண்டரே பண்ணுறாங்க. நான் என்ன சொல்கிறேன், இந்த seizing ராஜா என்கவுண்டர் நடந்திருக்கு. இப்போ இந்த seizing ராஜா யார் அப்படின்ற மாதிரி கேள்வி இருக்கு. seizing ராஜா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த ரவுடிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் தான் ஒரு சில வழக்குகளை மாட்டிட்டு அதன் பிறகு அவங்க A+ ரவுடியாக மாறுறாங்க. அதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. இப்போ சிசி ராஜா வந்து எந்த கொலையும் பண்ணவும் இல்லை, எந்த தப்பும் பண்ணலை, அவர் உத்தம புத்திரர் அப்படின்னு சொல்லி நம்ம வாயை நம்ம நாரடிச்சிக்க முடியாது. பல வழக்குகளில் சம்பந்தப்பட்டு இருக்கிறார், இருக்கலாம் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ஆனால் அதுக்கு வந்து தீர்ப்பு என்பது துப்பாக்கி முனையில் தீர்ப்பு சொல்லுவது என்பது அது ஜனநாயகத்துக்கும் மக்களாட்சிக்கும் எதிரான ஒரு செயல்.
இல்லை, காவல்துறையினர் வந்து பிடிச்சிட்டு வந்திருக்காங்க, வேளச்சேரி போலீஸ்ல ஒப்படைச்சிருக்கிறாங்க.
துப்பாக்கி அவருடைய பயன்படுத்தும் துப்பாக்கியெல்லாம் எங்க இருக்கு என்னன்னு தேட போகும்போது அந்த இடத்துல இந்த மாதிரி பண்ணும்போது காவல்துறை அதை பண்ண தானே செய்வாங்க. தன்னை தற்காத்துக்கிறதுக்கு காவல்துறை பண்ணி தானே ஆகணும்.
சரி, இதே கதையை ஏற்கனவே திருவெங்கடம் கொலைக்கு நீங்க இதே கதைய தான் சொன்னீங்க. ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்களை பறிமுதல் பண்றதுக்காக நாங்க போனோம். ரெட்ஹில்ஸ் பக்கத்துக்கு போனோம். அங்க போகும்போது அவன வந்து ஆயுதம் பறிமுதல் செய்யும்போது அவன் தலைய தப்பிச்சிட்டான். தப்பிச்சுட்டு அவன்கிட்ட இருந்த துப்பாக்கி கொண்டு எங்கள தாக்குனான். நாங்க திருப்பி தாக்குனோம். அவன் இடது மார்புலயும் மற்ற இதுவும் போயிடுச்சு. எங்களுக்கு லேசான காயத்தோட உயிர் தப்பினோம் அப்படின்னு இந்த கதை, திரைக்கதை, வசனம் ஏற்கனவே நீங்க இதே ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நீங்க சொல்லியிருக்கீங்களே. திருவேங்கடம் மர்டரும்போது சொல்லியிருக்கீங்களே. அதே கதை, திரைக்கதை, வசனம் தானே நீங்க seizing raja விஷயத்துக்கும் சொல்றீங்க.
இது கதைன்னு அப்படிதான் சந்தேகிக்கணுமா? காவல்துறை நடவடிக்கையா இதை பார்க்க கூடாதா? ஏன் இதை திரைக்கதை வசனம் ஏன் சொல்லணும் இதை?
எப்படிங்க நடங்க? ஏங்க நானே பல வழக்குகளை எதிர்கொண்டிருக்கேன். பல விஷயங்கள வந்து காவல்துறை இப்ப என்கிட்ட வந்து ஒரு ஆயுதம் இருக்கு. பறிமுதல் பண்ணணும்னா காவல்துறை, என்ன வாகனத்தில வந்து ஹேண்ட்கப் போட்டு கூட்டு போவான். வாகனத்திலேருந்து இறக்க கூட மாட்டாங்க கொள்ளையில போவாங்க. வாகனத்தில உட்கார வச்சு எந்த இடத்த சொல்லுன்னுவாங்க. நம்ம அந்த கை காட்டணும்னா, அந்த இடத்துல காவல்துறை தான் போய் அந்த ஆயுதங்களெல்லாம் வந்து பறிமுதல் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? அத விட்டுட்டு இவங்க புது கதைய விடுறாங்க. ஆயுதங்கள போய் பறிமுதல் பண்ணும்போது, அவன் ஆயுதத்த எடுத்தான் எங்கள தாக்குனான்னு சொல்றது. அப்போ வந்து நீங்க அக்யூஸ்டே அனுப்பி இது வந்து வெப்பன்ஸ வந்து ரெக்கவர் பண்ண சொல்லி காவல்துறை சொல்லுதுன்னா, அப்ப அவ்வளோ மோசமான முட்டாள்தனமான காவல்துறை சென்னை காவல்துறையா? நான் கேட்கிறேன் உங்களுக்கு.
இல்ல, அது நீங்க சொல்ற இடத்துக்கே நானும் வரேன். இப்போ நீங்க சொல்ற மாதிரி இருந்தால் காவல்துறைக்கு உண்மைக்கு மாற்றமான தகவல்களை சொல்ல வேண்டிய தேவை என்ன வருது? உண்மைக்கு மாற்றமான இப்படி ஒரு விஷயத்த சொல்ல வேண்டிய தேவை என்ன வருது?
சட்டத்துக்கு விரோதமா நீதியின் முன் நிறுத்தி ஒரு குற்றவாளியை தண்டனை வாங்கி கொடுப்பதுக்கு பதிலா, துப்பாக்கி முனையில தண்டனை குடுத்துட்டாங்க. அப்படிங்கும்போது அதிலேருந்து தப்பிக்கிறதுக்கு இப்படி பொய் புரட்டுகள சொன்னா தான் முடியும்.
இல்ல, காவல்துறைக்கு அப்படி செய்ய வேண்டிய தேவை என்ன வருதுன்னு கேக்குறேன்.
அரசு
சாட்சியங்களை நிறுத்தினா நீதிமன்றத்துல தண்டனை பெற்று தர போறாங்க.
அத பண்ணுங்கன்றேன்.
காவல்துறை பின்ன என்ன, இப்படி எதுக்கு சுட வேண்டிய தேவை என்ன வருது?
அதை நீங்க பண்ணலையே. இது நாள் வரையிலும் ரவுடிகள் பார்த்தீங்கன்னு சொன்னா, இவன் அவன் கோஷ்டிய கொல்லுவான், இவன் அவன் கோஷ்டிய கொல்லுவான். பொதுமக்கள் மத்தியில வராத விஷயம். புரியுதுங்களா? அதனால காவல்துறை என்ன பண்ணும் சொன்னா, அந்த வழக்குகள்ல எப்பவுமே பாருங்க, நீங்க வரலாற்று நீங்க வந்து சட்ட புத்தகம் இது எடுத்து பாருங்க. சென்னையில எடுத்துங்க. தமிழ்நாடு வேண்டாம். சென்னையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, பிரபல ரவுடியெல்லாம் கொல்லப்பட்டிருப்பாங்க. அந்த ரவுடி கொல்லப்பட்ட வழக்குல ஏதாவது ஒரு வழக்குலயாச்சும் குற்றவாளிகள் தண்டனை வாங்கி குடுத்துருக்கா காவல்துறை? இல்ல. செத்தவன் ஒரு ரவுடி, சாகடிச்சவன் ரவுடி, இன்னொருத்தன் இவன் கொல்ல போறாங்க. இதுக்கு எதுக்கு நம்ம வந்து சாட்சிகள், ஆதாரங்கள் இதெல்லாம் நீதிமன்றத்தில குற்றப்பத்திரிகை எடுத்துன்னு போய் தாக்கல் பண்ணி கடுமையா போராடணும். ஏதோ போற போக்குல வந்து அப்படியே வழக்க பதிவு பண்ணுவாங்க. அந்த வழக்கு என்ன பண்ணிடும், நடத்தி முடிச்சு தள்ளுபடி ஆயிடும். இதே சீசிங் கேளுங்க.
இல்ல, மக்கள்கிட்டயே இது ஒரு மக்கள்கிட்டயே அதை விரும்புறாங்க தானே.
இதே நான் என்ன சொல்றேன், இதே சீசிங் ராஜாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, சின்னா என்கின்ற நாயுடு பிரபல அவர கொன்னுருந்தா இவங்க ஒரு நேம் ஆகுது. ஒரு இவரு நேம் ஆகுது. அப்ப அந்த சின்ன வழக்குல இதே seizing raja விடுதலை. ஏன் காவல்துறை வந்து கடுமையான முறையில வந்து சாட்சிகளை, ஆதாரங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சு, அவர வந்து தண்டனை வாங்கி குற்றவாளியா சிறையில வச்சிருந்தா, அவன் இவ்வளோ குற்றங்கள்ல ஈடுபட்டிருக்க மாட்டான் இல்லையா? நான் அந்த கேள்விய உங்ககிட்ட எழுப்புறேன்.
அப்போ நீங்க அந்த மாரி விஷயங்கள்லாம் சர்வசாதாரணமா விட்டுட்டு, இன்னைக்கு ஏதோ ஒரு அரசியல் நெருக்குதலால, அத வந்து தமிழக அரசுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய ஒரு கறைய போக்குவதற்காக ஒரு ரவுடியினுடைய ரத்தம் தான் உங்களுக்கு தேவைப்படுதா? அந்த கறைய கழுவுறதுக்கு? நான் கேட்கிறேன்.
இல்ல, இது நீங்க என்ன இந்த இடத்துல நீங்க ஒரு வார்த்தையை யூஸ் பண்றீங்க. தமிழக அரசின் மீதான கரைன்னா என்ன என்ன பொருளை சொல்றீங்க?
ஆம்ஸ்ட்ராங் படுகொலையே எடுத்துங்க. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை என்பது அரசியல் ரீதியான படுகொலை என்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே! அத வந்து நீங்க இப்ப மூடி மறைக்கிறதுக்காக அது ரவுடிஸ்கள் தான் அந்த படுகொலை செஞ்சாங்க.
என்ன மூடி மறைச்சிட முடியும் ரஹீம் சார்? இவ்வளவு தூரம் இந்த சென்ட்ரல் அளவுல பேசப்பட்டிருக்குது, அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. என்ன மூடி மறைச்சிட முடியும் இதுல?
அப்ப நீங்க அவசர அவசரமா அந்த வழக்கில் முக்கிய குற்றவாளி என்ன திருவெங்கடத்தை ஏன் அவசர அவசரமா போய் என்கவுண்டர் பண்ணீங்க? ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கும்போது என்கவுண்டர் எப்படி பண்ணீங்க? அவன் தான் முக்கிய அக்யூஸ்டுன்றீங்க. நான் சொல்லல. நீங்க தான் சொல்றீங்க காவல்துறை. முக்கிய அக்யூஸ்ட என்கவுண்டர் பண்ணி, அதுக்கு பிறகு நீங்க கைது பண்ற நபர்கள்லாம் ஏன் யார கைது, யாருடைய ஸ்டேட்மெண்ட், யாருடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில நீங்க கைது பண்றீங்க? நான் கேட்கிறேன் உங்கள. மெயின் அக்யூஸ்டுன்னு காவல்துறையே சொல்லுது. ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் முக்கிய குற்றவாளியான திருவேங்கடம் அவன் தான். அந்த வீடியோ போட்டே காமிச்சிருக்காங்க. பார்த்துருப்பீங்க நீங்க. அந்த வீடியோவ வந்து சிசிடிவி கேமராவ இது பண்ணி, அதுக்கப்புறம் இவங்க அது இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சியை பயன்படுத்தி அத வீடியோ போட்டு அவன் வந்து அவன் தான் முதல் வெட்டு வெட்டி சாயிற மாரி, இவன் தான் திருவேங்கடம்னு சொல்லி காட்டி, அன்னைக்கு திருவேங்கடத்தை என்கவுண்டர் பண்ணும்போது நியாயப்படுத்தி நீங்க அந்த வீடியோ வெளியிட்டிருக்கீங்க. அப்ப திருவேங்கடம் அந்த குற்றத்தில் முக்கிய குற்றவாளின்னு சொன்னா, அதன் பிறகு நீங்க 26 பேர கைது பண்ணியிருக்கீங்க. அந்த 26 பேர் யாருடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில நீங்க கைது பண்ணியிருக்கீங்கன்ற கேள்வி நான் எழுப்புனா?
கைது செய்யப்பட்டவங்க எல்லாம் குண்டாஸ் போட்டிருக்காங்கல்ல, எந்த விதமான முகாந்திரம் இல்லாம தான் இவங்க எல்லாம் உள்ள வச்சிருக்காங்களா?
கைது பண்ணியிருக்காங்க, குண்டாஸ் போட்டிருக்காங்க. யார வேணா கைது பண்ணலாங்க. உங்கள கைது பண்ணலாம், என்னைய கைது பண்ணலாம். அதே வழக்குல காவல்துறை நெனைச்சா சொல்றேன் நானு. காவல்துறை நெனைச்சா யாரையும் எப்படி அ, அ.
நீதிமன்றத்துல நிக்கணும்ல, யார் வேணா கைது பண்ணலாங்க. சாட்சியங்களோ உரிய காரணங்கள் இல்லாம நீதிமன்றத்துல நிறுத்த முடியாதுல்ல.
நீதிமன்றத்தில நிக்குது வழக்கு, நிக்கல அது கவலை இல்லைங்க காவல்துறைக்கு. இன்னைக்கு எஃப்ஐஆர் போட்டான்னா வேலை முடிஞ்சுது இல்லையா? மக்கள் அப்பா கைது பண்ணிட்டாங்கப்பா. இப்ப கூட நீங்க சொல்றீங்களே, அவன் தான் குற்றவாளி என்கவுண்டர் தானே பண்ணான். நீங்க ஏன் துடிக்கிறீங்கன்றீங்க. அப்படி தானே நீங்க கேட்குறீங்க உங்களுடைய கேள்விகள. நான் என்ன சொல்றேன், குற்றவாளி நிரபராதின்னு சொல்லல நான் சீசிங் ராஜாவ. குற்றவாளியா இருக்கலாம். அப்ப அந்த குற்றவாளிய நீதி முன் நிறுத்தி தண்டிக்காம சட்டத்த நீங்க ஏன் கையில எடுக்கிறீங்க? ஒரு அக்யூஸ்டு ஒரு ரவுடி சட்டத்த கையில எடுக்கிற மாரி ஒரு போலீஸ் சட்டத்த கையில எடுக்கிறது சட்ட விதிக்கு உட்பட்ட செயலா அது?
இல்ல, பலமுறை வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. இல்ல 39 வழக்குகள்னு சொல்லப்படுது.
ஏன் 300 வழக்கு இருக்கட்டுங்க. 400 கொலையா இருக்கட்டுங்க.
இருந்தாலும் தொடர்ந்து இந்த மாதிரி பண்றாங்க. தொடர்ந்து இந்த மாதிரி குற்றச்செயல் நடந்துட்டு தான் இருக்கு.
அப்ப
நம்ம தான் சொல்றோம், சென்னையில 3 மாசத்துக்குள்ள இவ்வளவு கொலைகள் நடக்குதுங்கிறோம். அப்போ இதையெல்லாம் குறைப்பதற்கு காவல்துறை சில நடவடிக்கைகள் எடுத்து தானே ஆகணும்.
சரி, அப்ப 38 வழக்கு அவன் வாங்குற வரையிலும் காவல்துறை என்ன பண்ணிட்டு இருந்தது? அப்ப எந்த வழக்கிலுமே அவன நீதிமன்றத்தை நிறுத்தி அவன தண்டனை வாங்கி சிறையில அடைக்கிறது காவல்துறைக்கு வக்கு இல்லையா? காவல்துறைக்கு திறமை இல்லையா? நான் கேட்கிறேன் உங்களுக்கு.
ஓ, இவர் வந்து ஒரு கொலை செஞ்சவரா இருக்காரு, நீங்களும் அதை அக்செப்ட் பண்றீங்க. இது மாதிரி குற்றம் சாட்டப்பட்டவர் இந்த மாதிரி சீசிங்கிற அடைமொழியோட இப்படி சீஸ் பண்ற வண்டியெல்லாம் பண்ணிடுற இப்படி எல்லாம் வருது. இப்ப இவங்களுக்கு போய் இந்த மனித உரிமை இதெல்லாம் பேசணுமா? இந்த மாதிரி குற்றச்சாட்டு இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு
நான் என்ன சொல்றேன்னா சார், நீங்க ஒரு விஷயத்த நல்லா தெளிவா புரிஞ்சுக்கங்க. கடும் குற்றவாளியா இருந்தாலும், சட்டத்தின் அடிப்படையிலும், நீதியின் அடிப்படையிலும் தண்டிப்பு தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உரிமை வழங்கியிருக்கு.
இப்போ ஒருத்தன் கொடூர குற்றம் கேளுங்க, ஒரு கொடூர குற்றவாளின்னு சொன்னா, நானே அவனை தண்டிக்கிறதுக்கு சட்டத்தில் இடம் இல்லை. நான் எப்படி அவனை தண்டிக்கிறதுக்கு இடம் இல்லையோ, அதே மாதிரி தான் காவல்துறையாலும் தண்டிக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னு.
எப்படி காவல்துறைக்கு எப்படி இல்லாம இருக்கான்? அப்ப இல்லாம தான் செய்யறாங்களா அப்போ?
அப்போ காவல்துறைக்கு இருக்குன்னு சொன்னா என்ன இருக்கு நீதிமன்றங்கள்லாம்? நான் கேட்பேன், அப்புறம் கோவம் வந்துடும் எனக்கு. அப்போ நீதிமன்றங்கள் எதுக்கு? வழக்கறிஞர்கள் எதுக்கு? சொல்லுங்க.
அப்ப எதுக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்குல்ல? இருக்கிறனால தானே செய்யறாங்க.
அதான் ஏன் எந்த அதிகாரம்? துப்பாக்கியால் சுட்டுக் கொல்றதுக்கு அதிகாரம் காவல்துறைக்கு இல்லை.
அப்புறம் எதுக்கு துப்பாக்கி அவங்க கையில இருக்கு?
துப்பாக்கி எதுக்கு கையில் இருக்கு? எதுக்கு கையில் இருக்குன்னா, அவங்களுக்கு அதாவது ஒரு பொது மக்களுக்கு பாதுகாப்பதற்காகவும், அவங்களுக்கு எதுனா ஆபத்து வந்தால் தற்காத்து கொள்வதற்காக தான் கொடுத்துருக்கு. ஆனால் அக்யூஸ்டை சுட்டு கொன்னுட்டு அவன் என்னை சுட்டு கொன்னான்னு சொல்லிட்டு கதை விடுறீங்களே, ஏன்றது தான்.
இப்படி செய்வது மூலியமா என்ன காவல்துறையுடைய நோக்கம் என்ன? காவல்துறை என்ன உணர்த்த நினைக்குது?
அதாவது காவல்துறை என்னன்னு சொன்னீங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு பிறகு ஒரு அரசியல் ரீதியான படுகொலையாக தான் தமிழக மக்கள் நினைக்கிறாங்க இன்ன வரையிலும். நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போது இல்லை இல்லை, இது ரவுடிசத்துக்குள்ளே ஏற்பட்ட படுகொலை தான் இது அப்படின்றது காவல்துறை வந்து தமிழக மக்களுக்கு சொல்ல வருது. அதனால தான் வந்து இப்போ என்னென்னா, ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செஞ்சது தமிழக அரசு சாதாரணமாக விடல. பாருங்கள், 3 பேரை என்கவுண்டர் போட்டு தள்ளியிருக்காங்க. இனி ரவுடி கொட்டத்தை அடிக்கும். நேற்று கூட ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து நம்ம முன்னாள் ஐபிஎஸ் ரவி சார் சொல்கிறாரு, என்கவுண்டர் மூலியமாக தான் ரவுடிகளை அடக்க முடியும் அப்படின்றார். என்கவுண்டர் மூலியமாக தான் ரவுடிகளை அடக்க முடியும்னு சொன்னால், அப்போ நீங்கள் எத்தனை ரவுடிகளை தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான ரவுடிகளை என்கவுண்டர் போட்டீங்க? ரவுடிஸை ஒழிச்சிட்டீங்களா? நான் கேட்குறேன்.
கடுமையான தண்டனைகள் இல்லாமல் எப்படி நீங்க வந்து குற்றங்களை குறைப்பீங்க?
கடுமையான தண்டனைகள் தேவை, மாற்று கருத்து இல்லை.
அப்போ
நல்லா புரிஞ்சுக்கணும். நான் சொல்கிறேன், கடுமையான தண்டனைகள் தேவை, மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த தண்டனை நீதியின் மூலியமாக தான் தண்டிக்கணுமே தவிர, காவல்துறை அவங்களா தண்டிக்கிறதுக்கு சட்டத்தில் இடம் இல்லை. அது குற்றம். அது குற்றம்ன்றதுனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்படி கதை திரைக்கதை வசனமாக ஓடணுமா, பிடிச்சோமா, எடுக்க போனோமா, வச்ச போனோமா, இந்த இடத்துக்கு போனோமா, அந்த இடத்துக்கு போனோம், இந்த கதையெல்லாம் வருது பாரு. எதுக்கு? நாம் செய்யறது தவறுன்னு தெரியும். அவங்களால ஓப்பனாக டிக்ளேர் பண்ண சொல்லுங்கள், ஆமாம் நான் என்கவுண்டர் தான் பண்ணேன், இதுதான் சுட்டு தான் கொன்னேன், என்னன்னு கேட்க சொல்லுங்கள். சொல்ல முடியாது. ஏன்னா சட்ட விதிக்கு எதிரானது அவங்க செய்கிறாங்க. புரியுதுங்களா? அப்போ அந்த சட்ட விதிக்கு எதிராக செய்யும்போது இவ்வளோ செட்டிங்கும் அவங்க போடுறாங்க. முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இப்போ கேள்வி கேட்டீங்க பார்த்தீங்களா? ஒரு குற்றவாளிக்கு ஏன் வந்து அதுக்கு போய் மனித உரிமை, நீதி இதெல்லாம் பார்க்கணுமா? குற்றவாளி தானே சாகட்டும் அப்படின்றீங்க. நான் என்ன சொல்கிறேன், குற்றவாளியை சாகடிங்க, நீதியின் மூலியமாக சாகடிங்கன்றேன் நான்.
இல்ல மக்கள்கிட்டயே பொதுவா அப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல.
அதை தான் சொல்கிறேன். அந்த மக்களுடைய எதிர்பார்ப்பு யார்? உங்களை மாதிரி ஊடகங்கள் உருவாக்குது. நான் என்ன சொல்கிறேன்,
இல்லைங்க, ஊடகங்கள் உருவாக்குறாங்கிறது இதை நான் மறுக்கிறேன். பொதுவா நீங்க மக்கள்கிட்ட போய் பேசுனீங்கனாலே இவ்வளோ இது பண்றான், இப்படிலாம் பண்ணாதயா, ஆக்ஷன் எடுத்தாதான்ப்பா சரி வரும்.
அது எடுங்க.
நீங்க போய் அந்த பத்தி செய்திகள் வரும்போதே கீழே பின்னோட்டங்கள் அதுதான் மக்கள் பெரும்பாலும் சொல்றாங்க.
நான் அத தான் சொல்றேங்க. நீங்க எடுங்க வேணான்னு சொல்லலைங்க. அது சட்டத்தின் மூலமா எடுங்கன்றேன். அதுதான் நீதி பரிபாலனம் என்பது.
இல்ல, மக்கள்கிட்ட பொதுவா எப்படி ஒரு கருத்து இருக்குன்னா, இவங்க எல்லாம் எங்க போனா அங்க போய் சரி பண்ணிட்டு வந்துடுறான், பெரிய இடத்துக்கு போறான் சரி பண்ணிட்டு வந்துடுறான், இப்ப காவல்துறை இந்த நடவடிக்கை எடுக்கிறது சரிதாங்கிறது பொதுவான ஒரு கருத்து இருக்கு.
சரி, பொதுவான கருத்தின் அடிப்படையில் தண்டிக்கணும்னு சொன்னா, எத்தனை அரசியல்வாதிகளை சுடுறதுக்கு காவல்துறை துப்பாக்கிகள் தயாரா? நான் கேட்கிறேன். ஊழல் பண்ற அரசியல்வாதிகளையும்
ரவுடிஸுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ரவுடிகளுக்கு இந்த இடத்துல பேசுறாங்க.
இன்னைக்கு கூட கஞ்சா, பவுடர் போன்ற போதை வஸ்துக்கள் மொத்த வியாபாரம் செய்யக்கூடிய மாஃபியாக்கள வந்து சுட்டுக் கொல்றதுக்கு துப்பாக்கி ரெடியா இருக்கா? நான் கேட்கிறேன். இது எப்படி இருக்குன்னு சொன்னா, ரூ. 2 டிக்கெட் ட்ரெயின்ல எடுக்கலன்றதுக்காக ரூ. 200 ஃபைன் கட்டு, இல்லன்னா 1 மாசம் ஜெயிலுன்னு சொல்லி அனுப்புறான் பார்த்தீங்களா? 2000 கோடி அடிச்சுட்டு லண்டனுக்கு போறவன எப்படி பட்டு கம்பளம் விரிச்சு, போயிட்டு வாடா மகனேன்னு சொல்லிட்டு தனி விமானத்தில அனுப்பி வைக்கிறான் பாருங்க. அதே மாரி தான் இருக்கு. ஏன்னா 2000 கோடி அடிக்கிறது பெருசு இல்ல. ரூ. 2 மறந்து டிக்கெட் வாங்கலன்றதுக்காக ஜெயிலுக்கு அனுப்புறான் பாருங்க. அது போன்ற குற்றமா தான் நீங்க இத பார்க்குறீங்க.
இல்ல, நீங்க காவல்துறைய பாகுபாடு காட்டுறாங்கன்னு நீங்க சொல்றீங்க. காவல்துறை எளிய மக்கள் மீது மட்டும்தான் இந்த மாதிரி செய்யறாங்கன்னு சொல்றது அபாண்டம் இல்லையா? அது
100% இதில என்ன அபாண்டம் என்ன இருக்கு?
யாருமே, அதாவது வெறும் இந்த மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் பெரிய ஆளுங்களா இந்த மாதிரிலாம் என்கவுண்டர் பண்ணதே இல்லையா?
யாரு சொல்லுங்க. ஒரு ஆள் சொல்லுங்க. ஆனா பண்ணிட்டு சொல்லுவாங்க 100 கோடி அவனுக்கு இப்ப வெள்ளை ரவிக்கு சொன்னாங்க. சுமார் 500 கோடிக்கு சொத்து இருக்குன்னாங்க. இன்னைக்கு கூட அவங்க மனைவி ஒரு லீஸ் வீட்ல அவன் பொண்ணு வந்து சமீபத்தில தான் இறந்தது. பிரபல ரவுடின்னு சொல்லி பேர் எடுத்து. பார்த்தீங்கன்னா, அன்றாட தொழில் செய்யக்கூடிய ஒரு சாதாரண ஒரு பெண்மணியா தான் வாழ்ந்துட்டு இருக்கு தன்னுடைய பிள்ளைங்கள வச்சுட்டு. ஏன் வீரமணி, இதே போலீஸ் சொல்லிச்சு 1000 கோடிக்கு மேல சொத்து இருக்கு. தமிழ்நாடு அது சென்னையில இல்ல, கடலூர் வரையிலும் அவனுக்கு போட்டு இருக்கு. இப்படியெல்லாம் சொன்னாங்க. இன்னைக்கு கூட அவங்க மனைவி கண்ணகி சிலைக்கு பக்கத்தில சோத்து சாப்பாட்டு கடை வச்சுட்டு இருக்கு. வீரமணியுடைய மனைவி. பிரபல ரவுடின்னு சொல்லக்கூடிய வீரமணியுடைய மனைவி. இது போன்ற சாமானிய மக்களுக்கு எதிராக தான் உங்களுடைய துப்பாக்கிகள் நீளுது.
சரி, இப்போ இது குறிப்பா வந்து ஆற்காடு சுரேஷுக்கும் சிசி ராஜாவுக்கும் தான் ஒரு முக்கியமான ஒரு புள்ளியா பேசப்படுது. இவங்க ரெண்டு பேருக்குமான தொடர்பு என்ன?
அதாவது அதான் நான் சொல்றேனே, பிரபல ரவுடி சின்னா இருக்காப்புல. சின்னாவ வந்து கொல்றாங்க. கொல்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஆற்காடு சுரேஷும் சின்னாவும் சேர்ந்து தான் கொல்றாங்க. கொன்ன பிறகு தான் அந்த இவங்க வந்து பெரிய பிரபல ரவுடியா மாறுறாங்க. அப்பதான் ஒண்ணு சேர்றாங்க அவங்க. அதன் பிறகு வந்து 2 பேரும் நெருங்கிய நண்பர்களா இருக்காங்க. புரியுதுங்களா? சின்னாவுக்கும் இது ஆற்காடு சுரேஷுக்கும் சீசிங் ராஜாவுக்கும் அதுதான் ஒரு காரணம். வேற எதுவும் இல்ல காரணம். நண்பர்களாகுறாங்க. ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா, armstrong படுகொலையில் சிசி ராஜாவுக்கு தொடர்பு இல்லை.
சீசிங் ராஜாவுக்கு தொடர்பு இருக்கா?
அவங்க மனைவியை மறுக்கிறாங்க. காவல்துறை தரப்புல அப்படி ஒரு செய்திகளை போடுறாங்க.
என்னன்னு போடுறாங்க?
செய்தி ஊடகங்களும் அப்படி போடுறாங்க.
என்ன போடுறாங்க?
ஆம்ஸ்ட்ராங் வழக்குல தொடர்புடையவரா போடுறாங்க.
தொடர்பு இல்லை என்று இன்று காவல்துறை துணை ஆணையர், அதாவது ஜேசி
சக்கரவர்த்தி.
சக்கரவர்த்தி வந்து சொல்லியிருக்காங்க பாருங்க. தெளிவாக சொல்லியிருக்காங்க பாருங்க.
ம். ம்.
சீசிங் ராஜாவுக்கும் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கும் தொடர்பு இல்லைன்றாங்க.
அப்ப ஏன் இந்த மாதிரி செய்திகள் வெளியிடுவதையும் இது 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 மாதிரி வரக்கூடிய டாக்களை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்போ?
அதாவது நான் என்ன சொல்றேன், ஊடகங்கள் அனுமானத்தின் அடிப்படையில் ட்ரெண்டிங் ஆகணும்.
இல்ல ஊடகமா இல்ல காவல்துறை தரப்புல கசிய விடுறதா?
டிஆர்பி இல்லை, டிஆர்பி ரேட்டை ஏற்றுறதுக்காக ஊடகங்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், முன்னாடியெல்லாம் வந்து ஒரு தலைப்பு செய்தி தான் வரும், ஹெட்லைன் நியூஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 9 ஹெட்லைன் நியூஸ் வந்துக்கிட்டே இருக்குது நொடிக்கு நொடி. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஏதாவது ஒன்று புதுமை பண்ணால் தான் நம்மளோட டிஆர்பி ஏறுன்றதுக்காக இவங்க அள்ளி விடுறது தான். அதுவும் ஒரு ஊடகத்தில் வந்துச்சா அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த ஒவ்வொரு தொலைக்காட்சியிலையும் போய் பாருங்கள் நீங்கள், எல்லா தொலைக்காட்சியும் வச்சுருப்பாங்க. ஏன்னு சொன்னால் அந்த தொலைக்காட்சியில் என்ன செய்தி வந்திருக்கோ அது என்ன உண்மையா பொய்யா எதுவும் இல்லை, உடனே நீ எடுத்து போடு, நீ எடுத்து போடு, இப்படி தான் செய்திகள் பரப்பு. இப்போ கூட சமீபத்தில் வந்து அந்த இயக்குனருடைய மனைவி வந்து அந்த மொட்டைய கிருஷ்ணன் கூட வந்து தொடர்பு இருக்குது, 75 லட்ச ரூபாய் இவங்க வங்கி அக்கௌண்ட்லேருந்து போயிருக்கு சொன்னாங்களா இல்லையா? சொன்னாங்களா இல்லையா? அது செய்தி உண்மையா பொய்யா அதெல்லாம் இல்லை, எல்லாத்தையும் அடித்து விட்டாங்க. அது உண்மையாக இருந்தால் காவல்துறையினரும் கைது பண்ணி அந்த மாதிரி உள்ளே போட்டிருப்பாங்களே. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பொய் செய்தி தகவல்கள் நிறைய வருது, பொய் செய்திகள் வெளியாகுது. இன்றைக்கி இந்த என்கவுண்டர் வந்து முழுக்க முழுக்க அரசியல் கரையை, திமுக தன்னுடைய அரசியல் கரையை போக்குறதுக்காக ரவுடியுடைய ரத்தத்தை வந்து பயன்படுத்துறதை நான் பார்க்குறேன். ஏன்னு சொல்
திமுக அரசு இதுல பின்னணி இருக்கும்னு சந்தேகிக்கிறீங்களா?
இல்லை, ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் அரசியல் ஆளுமை இருக்குங்க, மிகப்பெரிய ஆளுமை இருக்குது.
ம்.
அந்த படுகொலைக்கு பின்னாடி மிகப்பெரிய ஆளுமை இருக்குது. கொலை செய்யவங்க இவங்க இருக்கலாம். இப்போ கைது பண்ணியிருக்காங்கல்ல, கைது பண்ணியிருக்கக்கூடிய நபர்கள், நான் நிலவரேன், கைது பண்ணியிருக்கக்கூடிய நபர்கள் கொலை செஞ்சிருக்கலாம், கொலை செய்யறதுக்கு துணையாக இருந்திருக்கலாம், காசு கொடுத்துருக்கலாம், கத்தி வாங்கி கொடுத்துருக்கலாம், பைக் வாங்கி கொடுத்துருக்கலாம், இல்லை இடத்த காட்டியிருக்கலாம், இல்லை ஃபோன் பண்ணி வராரு போகிறாருன்னு உளவு எடுத்து சொல்லியிருக்கலாம்.
யாரு சொல்றீங்க? இல்ல நீங்க அதுக்கு முன்னாடி சொன்ன ஒரு வார்த்தை.
அந்த குற்றத்திலலாம் ஈடுபட்டிருக்கலாம் இப்போ கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள். ஆனால் இவங்களை தூண்டியது யார்? மிகப்பெரிய ஆளுமை. அந்த ஆளுமையை மறைப்பதற்காகத்தான் இந்த நாடகங்கள் எல்லாமே, என்கவுண்டர் நாடகங்கள் எல்லாமே.
யாருன்னு நீங்க அனுமானிக்கிறீங்க?
யாரு யாருன்றது இல்லை, பெரிய ஆளுமை இல்லாமல். ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் வந்து ரவுடின்னு சித்தரிக்கும் போதே இந்த விஷயமே மாறுதுங்க.
ம்.
இதுதாங்க நீங்கள் பார்க்கணும்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.